அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா மும்மூர்த்திகள் அருள் பெறக்கூடிய அருள் தரக்கூடிய கொடுமுடி. இந்த கொடுமுடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து நமக்கு இந்த இதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் மூணு பேரும் இதை ஒரே இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணுவாங்க. இதில் இருக்க அந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா சுயம்புவாக வந்தவர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மகுடேஸ்வரன் டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வேணுமோ அத்தனை விஷயங்களும் வந்து அதில் வந்து நடக்கும். இதில் வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் செய்யக்கூடிய இடமும் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது. இது காவிரி நதி கரையில் வந்து இந்த பக்கத்தில் வந்து காவிரி நதி வந்து ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இதோட தண்ணி வந்து அந்த இதில் இருந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு தான் வந்து எல்லோரும் வந்து பழனி கோயில் மற்ற இந்த கோயிலுக்கெல்லாம் தீர்த்த காவடி எடுத்துகிட்டு போகும்போது தீர்த்தத்தை வந்து இந்த மகுடேஸ்வரன் டெம்பிள்லேருந்து அந்த ஆறுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் அதை கொண்டு போய் தான் முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. இப்பேற்பட்ட இந்த தல வரலாறு வந்து பார்ப்போம். இந்த தலத்தில் வந்து நம்ம என்னெல்லாம் பரிகாரம் செய்யலாம், எப்படி வந்து இந்த இந்த கோயில் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து சிவன் வந்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் வந்து பார்க்கலாம். அதாவது நம்ம சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேர்த்தையுமே சேர்ந்து இந்த ஒரு கோயில்லையே நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த கோயிலில் வந்து சில அதிசயங்களும் நிறைய இருக்குது. இதை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வந்து சண்டை வந்துருச்சு. அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்ததுன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வந்து அது போட்டி வைக்கிறாங்க. அப்போ போட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, மேரு மலையை வந்து ஒரு கயிறை கட்டி ஒரு பக்கம் வந்து ஆதிசேஷன் வந்து இழுக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து வாயு தேவன் வந்து இழுக்கிறாரு. அப்போ அந்த ஆதிசேஷன் மே மேருமலையை வந்து அந்த இதை வந்து கயிறை கட்டி இழுக்கும்போது அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த மலையை வந்து நல்லா இழுத்து அணைச்சி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ அந்த வாயு பகவான் வந்து காற்றின் வேகத்தினால என்ன பண்ணுறாரு, ஆதிசேஷனை மலையை விட்டு கீழே தள்ளி விட காற்றை வந்து வேகமாக வீசுறாரு. அப்போ மேரு மலை மலை வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழுத்தம் தாங்க முடியாமல் அந்த காற்றும் இவர் வந்து ஆதிசேஷன் வந்து அழுத்தி இறுக்கி பிடிச்சிடுறாரு கயிறை போட்டு கட்டி. இந்த வாயு தேவன் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப வேகமாக சுழற்றி காற்றை சுழற்றி சுழற்றி அடிக்கும்போது அந்த மேருமலை வந்து அந்த அழுத்தம் ரெண்டு பேர்த்தோட அழுத்தம் தாங்க முடியாமல் ஏழு துண்டுகளாக வெடிச்சு செதறிடுதுங்க. செதறின துண்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரத்தின கற்களாக வந்து மாறிடுது. அதில் வந்து ஒரு ஒரு ரத்தின கல் வந்து விழுந்த இடம்தான் வந்து கொடுமுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த கல் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரக்கல் வந்து விழுகுது. அந்த வைரக்கல் தான் வந்து சுயம்பு லிங்கமாக வந்து மாறுது. அந்த வைரக்கல்லுக்கு வந்து சுயம்பு லிங்கமாக மாறினதுனால இவருக்கு வந்து இந்த ஈஸ்வரரோட பேர் வந்து மகுடேஸ்வரர்னு வந்து கூப்பிடப்படுது. அப்போ இந்த இது வந்து இந்த ஸ்தலத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாண்டி கொடுமுடின்னு சொல்லி சிவபுராணத்தில் வந்து அப்பர் சுந்தரர் வந்து அந்த தேவார பாடல்களில் வந்து இந்த ஸ்தலத்தை பற்றி இந்த ஸ்தலத்தை பற்றி வந்து நல்லா பாடியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இதில் வந்து ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. கரூர்லேருந்தும் போகலாம். கரூர்லேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. இந்த கோயில் காலையில் ஆறரை மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்குதுங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து நாலரை மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரை திறந்துருக்கு. இதில் வந்து மூணு பேருமே வந்து பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் மூணு பேருமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இதாக இருக்கிறாங்க. இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா சௌடாம்பிகை, சௌ பா திரிபுர சுந்தரி அப்படின்ற பேரில் வந்து இவங்க வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த இதில் வந்து இந்த கோயிலில் வந்து என்னென்ன இது ப ராகு கேது தோஷங்கள் வந்து இது வந்து இந்த கோயிலில் வந்து பரிகாரம் வந்து நான் இது பண்ணுறாங்க இந்த கோயிலில். அதே மாதிரி அறுபதாம் கல்யாணம் வந்து நடத்துகிறாங்க. அது அந்த கோயிலில் வந்து ஒரு இன்னொரு சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தல விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரம். இந்த வன்னி மரம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அளவாக வந்து சொல்ல முடியல. ஆனாலும் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த வன்னி மரம் வந்து இருக்குது அப்படின்னு. இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கும், ஆனால் வந்து காய் காய்க்காது. இதுதான் வந்து இந்த மரத்தோட அதிசயம். அது மாதிரி இந்த மரத்தில் ஒரு சைடு வந்து பூராமே முள்ளாக இருக்குமா, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா முள் இல்லாமல் இருக்குமா. அப்போ இந்த இலையை வந்து தண்ணியில் போட்டு வச்சோம்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப எத்தனை வருடங்கள் ஆனால் கூட கெட்டு போகாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலில் போய் நம்ம சிவனை வழிபட போகும்போதே பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேர்த்தையுமே வந்து தனித்தனி கோயிலாக வந்து வச்சுருக்காங்க. அந்த நடு கோபுர வாயில் வழியாக நம்ம அந்த நடு கோபுர வாசல் வழியாக போனோம்னா விஷ்ணு பகவானும் பிரம்ம பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மரத்துக்கு கீழே வந்து பிரம்ம பகவான் வந்து உட்காந்துருக்கிறாரு. இவர் சுயம்பு லிங்கமாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கத்தை வந்து அகத்தியர் வந்து இந்த லிங்கத்தை தொட்டு பூஜை பண்ணியிருக்கிறாரு. அப்போ அகத்தியர் வந்து இந்த லிங்கத்தை தொட்டு பூஜை பண்ணதுனால அவரோட கை விரல் வந்து அடையாளம் இன்னுமே வந்து இந்த லிங்கத்து மேலே வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது காவிரி நதி பா பாயிற இடத்துல வந்து இந்த இது இருக்கிறதுனால அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த இதில் வந்து இந்த நதியில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விசேஷத்துக்குமே வந்து இந்த கோயிலில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது நம்ம ராமேஸ்வரம்லாம் நம்ம போனோம்னா நம்ம அந்த கடலில் குளிச்சுட்டு நம்ம தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம தீர்த்தம் வந்து தெளிப்போம் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த கொடுமுடி தீர்த்தமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுது. இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வன்னி இலையோட வன்னி மரத்தோட இலையை வந்து போட்டு தான் வந்து பழனிக்கு வந்து காவடி எடுக்கிறவங்க, பங்குனி உத்திர திருவிழா மற்ற இதெல்லாம் பங்குனி உத்திர திருவிழா தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் பழனியில். அப்போ வந்து இந்த தீர்த்தத்தை வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறவங்க இந்த வன்னி மரத்தோட இலைகளை வந்து அதில் போட்டு அந்த தண்ணியை வந்து பாத யாத்திரை போகிறவங்க எல்லாருமே அந்த தண்ணியை தான் தீர்த்தமாக எடுத்துகிட்டு போய் அதை வந்து பழனி முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு விசேஷமான இந்த ஸ்தலம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஈஸ்வரராக இருக்கட்டும், நம்ம இதாக இருக்கட்டும், பிரம்மாவாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், நம்ம கேட்ட வரத்தை வந்து கொடுக்குறாங்க.
அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரொம்ப நாளாக வந்து திருமண தடையாக இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து பரிகார த பரிகாரம் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி நாகதோஷத்தினால அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அங்கே வந்து ஒரு அந்த வன்னி மரத்துக்கு கீழேயே வந்து வன்னி மரத்துக்கு பக்கத்துலேயே வந்து நாகர் வந்து கல்லை கல்லால் செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி அதை வந்து வழிபடுறாங்க. நம்ம வந்து விநாயகருக்கு வந்து அங்கே இருக்கிற விநாயகருக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து அந்த நாகதோஷம் போயிடுச்சு அப்படின்னா ஒரு கல்லில் வந்து நாகர்கள் வந்து செஞ்சு அங்கே கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணி அந்த இதில் வந்து வழிபட்டாலே அந்த இது வந்து நமக்கு அந்த நாகதோஷமெல்லாம் நீங்கிருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அறுபதாம் கல்யாணம் பண்ணுறவங்க, அந்த நம்ம விசேஷம் இதாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தோஷம் இருக்கவங்க எல்லாருமே அந்த வாழை மரத்தில் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கவங்க வந்து வாழை மரத்துக்கு வந்து தாலி கட்டி அந்த வாழை மரத்தை வெட்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இந்த கோயிலில் போய் செவ்வாய் தோஷமும் வந்து நீக்கப்படுது. இந்த மாதிரி எ எந்த தோஷங்கள் இருந்தாலுமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு தடவையாவது இந்த கோயிலில் போய் நம்ம வந்து இவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே மகுடம் சூடியவர் வந்து மகுடேஸ்வரன். அந்த இதை வந்து நமக்கு வா வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள், என்ன முன்னேற்றங்கள் வேணும், குழந்தை பிறப்பு இல்லையா, திருமண தடையாக இருக்கா, அதே போல் நமக்கு வந்து வேலையில் பிரச்சனையாக இருக்கா, இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து மூணு பேருமே வந்து அதில் வந்து தீர்க்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் ஆஞ்சநேயரும் இருக்கிறார் இந்த கோயிலில். அதே மாதிரி சவுடாம்பிகை அம்பாலும் வந்து இருக்கிறாங்க, பைரவரும் இருக்கிறாங்க, சனீஸ்வர பகவானும் வந்து தனித்தனியாக வந்து சன்னதியோட இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங் எங்கே போனாலுமே வந்து நமக்கு அங்கே பக்கத்தில் வந்து அந்த பூ பூஜை பண்ணுறதுக்கு அவங்க பரிகாரம் பண்ணுறதுக்குலாம் வந்து அங்கே வந்து அந்த இவங்கெல்லாம் வந்து கிடைக்கிறாங்க. பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம போ போனாலே அந்த கோயிலுக்கு போனாலே வந்து எல்லாருமே வந்து நம்மளை வந்து கேட்பாங்களாமா. நமக்கு வந்து அந்த ஆற்றின் கரையில் தான் வந்து உட்காந்து அந்த பரிகாரம்லாம் பண்ணுறாங்க. அந்த பரிகாரத்தை வந்து இவங்க நம்ம சொன்னோம்னா அந்த பரிகாரம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களே அந்த ஆற்றங்கரையில் உட்காந்து நமக்கு வந்து அந்த பரிகாரத்தை வந்து செய்கிறாங்கங்க. இப் இந்த மாதிரி தான் வந்து இந்த கோயிலில் வந்து நல்ல விசேஷங்கள் வந்து நடக்குது. நம்ம வந்து இந்த குழந்தை பேர் இல்லாதவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த வன்னி மரத்தடியில் போய் நம்ம வந்து அந்த இருக்கிற அந்த பிரம்மாவை வேண்டிக்கிட்டு, விஷ்ணு பகவானையும் வேண்டிக்கிட்டு, சிவனையும் வேண்டிக்கிட்டு வந்து நம்ம வந்து அந்த அந்த வன்னி மரத்து இலையில வந்து அங்கே இருக்கிற அந்த இவங்க வந்து அந்த பூஜை பண்ணுற பிரம்மனுக்கு பூஜை பண்ணுற அந்த ஐயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வன்னி மரத்து இலையெல்லாம் வந்து ஒரு ஒவ்வொரு சமயத்தில் வந்து பிடுங்கி அந்த வன்னி இலையில வந்து வந்து வச்சுருக்காங்க. அந்த வன்னி இலையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம போகிறவங்களுக்கு வந்து விபூதி கொடுக்கும்போது அந்த வன்னி இலையும் சேர்த்து கொடுப்பாங்களாம். அந்த விபூதி அந்த வன்னி இலையை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு அந்த வன்னி ம வன்னி இலையை வந்து ஒரு மஞ்சள் துணியில் வந்து நம்ம வந்து கட்டி அதை வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம வேண்டுனாலே நமக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து நீங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வன்னி மரம் வந்து அதிசயமான மரம்னு நான் சொல்லிட்டேன். பூ பூத்து எந்த ஒரு மரமே எந்த ஒரு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து காய் காய்க்கும். ஆனால் இந்த இங்கே இருக்கிற வன்னி மரம் வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கும், ஆனால் காய் காய்க்காது. அதே மாதிரி ஒரு சைடு இருக்கிற இலைகள் பூரா முள்ளாக இருக்கும், இன்னொரு சைடு இருக்கிற இலைகள்லாம் வந்து முள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து இதில் இருக்கிற இந்த அதிசயம் வந்து இருக்குது. இங்கே சித்திரை திருவிழா வந்து பதினோரு நாள் விசேஷமாக கொண்டாடுறாங்க.
அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காவிரி நதியில் வந்து எல்லாருமே பூஜை பண்ணுறதுக்கு நிறைய கூட்டம் வந்து கூடுது அப்படின்னு வந்து நிறைய கூட்டம் வந்து கூடுறாங்க. பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ காலங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, ரொம்ப எங்களால் வந்து நாக இதெல்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, அந்த நம்ம அந்த வன்னி மரத்துக்கு கீழே போய் நம்ம எவ்வளோ இது வந்து அங்கே அந்த எங் அந்த விநாயகர் வந்து எங்கே இருக்கிறாரோ அங்கே போய் நம்மளுடைய வயசு உள்ள தீ இது வந்து தீபம் போட்டு, அதே மாதிரி நமக்கு வந்து அங்கேருந்து அந்த ஆற்று கரையிலேருந்து வந்து தண்ணி எடுத்து கொண்டு போய் அந்த விநாயகருக்கு ஊற்றிட்டு நம்ம வயசுள்ள தீபம் போட்டுட்டு வந்து வேண்டிட்டு வந்தாலே நமக்கு வந்து நம்மளோட தோஷங்கள் அனைத்துமே வந்து நீங்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுதான் வந்து இந்த இந்த கோயிலோட விசேஷம். அது மூணு பேருமே வந்து இந்த சுயம்புவா வந்து நம்ம சிவனை பார்க்குறது இந்த கோயிலில் வந்து அதிசயம்தான். அதே போல் சிவன் கூடவே வந்து நமக்கு வந்து பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறதும் வந்து ரொம்பவே நமக்கு வந்து அதிசயமான கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்ன அந்த டயத்தில் தான் வந்து திறந்திருக்குது. இது வந்து ஆதிசேஷனால் ஆதிசேஷனும் இவர் ஆதிசேஷன் தான் வந்து இந்த ம இதை வந்து க கட்டி பிடிச்சி அந்த மலையை வந்து இது பண்ணதுனால ஆதிசேஷன் வந்து சிவ வழிபாட்டில் வந்து பயங்கர சிறந்தவர். அந்த சிவ வழிபாடையும் வந்து முத முதல்ல ஆதிசேஷன் தான் பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாகர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சிவனை வந்து முத முதன் வழிபட்டாங்க. அந்த நாகர்கள் நாகர்கள் வந்து அந்த ஆதிசேஷனோட இவங்க தான் வந்து ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சிவன் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த உலகத்துக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து புராணங்களில் வந்து சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த அந்த ஆதிசேஷனால் வந்த அந்த இவரை வந்து சிவனை வந்து நம்ம வழிபடும் போது நம்ம நமக்குரிய எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜாதக கட்டத்தில் ராகுவும் கேதுவும் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையவே வந்து நமக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பர்த் சார்ட்டில் ராகு கேது வந்து எந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையே வந்து நமக்கு வந்து நம்ம பிறப்பெடுத்து வரும்போது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கோம், என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதே வந்து ராகுவும் கேதுவும் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத வச்சே ஒருத்தரோட சார்ட்டில் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் தோஷம் இருக்கா இல்லையான்னு. அப்பேற்பட்ட அந்த தோஷத்தை கொடுக்குறவரை வந்து அந்த நாகர் ராகுவும் கேதுவும் தான் தோஷத்தையே கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தலைவரான ஆதிசேஷனால இந்த சிவன் வந்து இந்த உலகத்துக்கு வந்து சுயம்புவா இந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டில் நமக்கு வந்து தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம நம்பிக்கையோட இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் போய் பார்த்துட்டு அந்த கோயிலில் வந்து அந்த தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு நமக்கு வேணுங்கிறப்ப நம்ம வந்து வீட்டிலலாம் தெளி தெளிக்கிறதும், அதே போல் நம்ம அந்த அந்த தீர்த்தத்தில் நம்ம குளிக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு நமக்கு எப்போல்லாம் நமக்கு வந்து வீட்டுக்கு ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கும் வந்து நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து வீடெல்லாம் தெளித்து நம்ம வீடு கழுவும் போது அந்த தண்ணியை ஊற்றி கழுவுறதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற தோஷங்கள் வந்து நீங்கும், நம்ம வீட்டில் வந்து இருக்கிற நெகட்டிவிட்டி வந்து நமக்கு வந்து வெளியில் போகும் அப்படின்னு வந்து நம்ம வந்து நம்பலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த இது திருத்தலம் வந்து இருக்குது. நம்ம வந்து இதை வந்து நிறைய பேருக்கு தெரியும்னு தான் நினைக்கிறேன் இந்த கொடுமுடி ம மகுடேஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கு போனவங்க வந்து யாராவது இருந்தால் இதில் வந்து உங்களோட கோரிக்கைகள் நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த கோயில் வந்து போய் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்குது. அதனால் நம்பிக்கையோடு அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு சிவபகவான் அருள் வந்து கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.